tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா 2024 எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம அதிகாரப்பூர்வமாகவே தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அருகே உள்ள குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் ஆலயத்தில் தசரா திருவிழா வரும் அக்டோபர் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கப்பட உள்ளது. 13 தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் உலகம் முழுவதிலும் இருந்து சுமார் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் வருகை தருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த திருவிழாவில் பக்தர்கள் வேடம் அணியும் முன்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து கடலில் நீராடி பூசாரி கையினால் மாலை அணிந்து இந்த விரதத்தை தொடங்குவார்கள். விரதம் தொடங்கும் பக்தர்கள் கோவிலில் கொடியேற்றியதும் கோவிலில் வழங்கும் மஞ்சள் கயிற்றாலான காப்பினை வாங்கி தங்களுடைய வலது கையில் கட்டி தங்களுக்கு பிடித்தமான வேடமணிந்து ஊர் ஊராக சென்று அம்மன் பெயரில் காணிக்கையை பிரித்து 10ஆம் திருநாள் அன்று கோவிலில் வந்து சேர்ப்பார்கள். மேலும் ஊர் பெயரில் தசரா குழு அமைத்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட தசரா குழுவினர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஊர் ஊராக சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தி காணிக்கை வசூல் செய்வது இந்த திருவிழாவின் ஒரு சிறப்பு அம்சம் என்றே சொல்லலாம். தசரா திருவிழாவின் முக்கியமான தினங்கள்: காளி பூஜை புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 2/10/2024 புதன்கிழமை. கொடியேற்றம் புரட்டாசி மாதம் 17, 3/10/2024 வியாழக்கிழமை. சூர சம்ஹார நிகழ்வு புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 12/10/2024 சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுறை அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் மாவட்டம். இந்து சமய அறநிலைத்துறை வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அழைப்பிதழை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முழு தகவலை தெரிஞ்சுக்க இந்த அழைப்பிதழை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பாஸ் பண்ணி படிங்க, அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? துர்கை திருக்கோலத்தில் அம்மன் 2/10/2024 புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. நிகழ்ச்சி நிரல் பற்றிய விவரங்களை கொடுத்துருக்காங்க. இரவு 9 மணிக்கு அம்மன் காப்பு கட்டுதல். என்னென்ன நேரத்தில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் வந்து நடக்குது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சியும் நடைபெறும். அடுத்து விஸ்வகர்மேஸ்வரர் திருக்கோலத்தில் அம்மன் இரண்டாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 18ஆம் நாள் 4/10/2024 வெள்ளிக்கிழமை. பார்வதி திருக்கோலத்தில் அம்மன் மூன்றாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் 5/10/2024 சனிக்கிழமை.
பாலசுப்பிரமணிய திருக்கோலத்தில் அம்மன். நான்காம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை. அம்மன் எந்த திருக்கோலத்தில் வந்து இருப்பாங்க அப்படின்ற புகைப்படத்தையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து நவநீத கிருஷ்ண திருக்கோலத்தில் அம்மன். ஐந்தாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் 7/10/2024 திங்கட்கிழமை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் அம்மன். ஆறாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் 8/10/2024 செவ்வாய்க்கிழமை. அடுத்து ஆனந்த நடராஜர் திருக்கோலத்தில் அம்மன். ஏழாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் 9/10/2024 புதன்கிழமை. அடுத்து கசலட்சுமி திருக்கோலத்தில் அம்மன். எட்டாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் 10/10/2024 வியாழக்கிழமை. கலைமகள் திருக்கோலத்தில் அம்மன். ஒன்பதாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 25ஆம் நாள் 11/10/2024 வெள்ளிக்கிழமை. பத்தாம் நாள் திருவிழா சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி காட்சி. பத்தாம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 26ஆம் நாள் 12/10/2024 சனிக்கிழமை. பதினோராம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 27ஆம் நாள் 13/10/2024 ஞாயிற்றுக்கிழமை. நிகழ்ச்சி நிரல். 12ஆம் நாள் திருவிழா புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் 14/10/2024 திங்கட்கிழமை. பக்தர்கள் கவனத்திற்கு ஒரு சில விஷயங்களை வந்து பக்தர்கள் கவனத்திற்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து காப்பு கட்டி வேடம் அணிவோர் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தகவலையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. காப்பு கட்டும் பக்தர்களுக்கான வேண்டுகோள்: காப்பு அவிழ்க்கும் வரை காத்திருக்க வேண்டாம். இந்த தகவல்கள் எல்லாம் அதிகாரப்பூர்வமாக வந்து திருக்கோவில் நிர்வாக தரப்பிலிருந்து கொடுத்திருக்க தகவல்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.